கடைக்கு வந்ததுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்குது. எடுத்துகிட்டு போனதில் ஒரு சிக்கலாயிடுச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு Event Order கிடச்சிருக்கு. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டு இருக்கோம். ஒரே ஃபங்க்ஷனில் நமக்கு லஞ்ச் அண்ட் டின்னரில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் பீடா ப்ரிப்பேர் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. நேற்று நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லா பொருளையும் ரெடி பண்ணி கடைக்குள்ளே வச்சுட்டேன். இன்னைக்கு ஜஸ்ட் வெளியே எடுத்து வச்சுட்டு ஆட்டோ வர சொல்லியிருக்கேன். ஆட்டோ வந்து கிளம்புறதா வேலை. ஐஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணிட்டேன். இந்த ஐஸ் கூலர் இது இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் உருகாமல் இருக்கும். அதையும் நல்லா ஃப்ரீஸ் பண்ணிட்டேன். ஒரு வழியாக ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் ஏற்றி போயிட்டு வந்து முன்னாடி போதில் அந்த ஆட்டோவில் தான் ஏற்றி போய்கிட்டோம். ஒரு வழியாக மண்டபத்துக்கு எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இந்த கோல்டு பேப்பர்லாம் விரிச்சிட்டேன். அதை எடுக்க எனக்கு டைம் இல்லை. ஆட்டோலேருந்து எல்லாத்தையும் இறக்கி இந்த கோல்டு பேப்பரையும் விரித்து ரெடியாக வச்சுட்டேன். ஏன்னா லேட் ஆகிடக்கூடாது, நம்மளோட வேலை நம்ம கரெக்டாக வந்துடணும் அப்படிங்கிறக்காண்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆனால் ஃபங்க்ஷன் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, யாருமே இன்னும் வரல. ஃபங்க்ஷன் வரவங்க எப்போ வேணால் வருவாங்க, நம்மளோட வேலை ரெடி பண்ணி வச்சிடுறது. ஸோ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஐஸ் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள வந்து லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. சரி ஓகே, ஐஸ் நல்லா ஃப்ரீஸ் ஆகாமல் நல்லா இருக்குதா அப்படின்னு ஒரு தடவை பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனை, அதாவது லஞ்சை வந்து எப்படியோ நல்லபடியாக முடிச்சுட்டேன். திரும்ப ஈவினிங் போயே ஆகணும். இப்போதைக்கு நான் வீட்டுக்கு கிளம்பி போகிறேன். வீட்டுக்கு போகிற முன்னாடி கடைக்கு ஒரு விசிட்டை போட்டு போகலான்னு சொல்லி வந்தேன். கடைக்கு ஏன்டா இப்போ வந்தா அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு இருக்கும். கடைக்கு வந்ததுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்குது. எடுத்துகிட்டு போனதில் ஒரு சிக்கலாயிடுச்சு. அதை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன்.